டேய் அர்ஜுன், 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 ஏடா அப்படி உட்காந்து பார்க்குற? அர்ஜுன் பையா, அர்ஜுன், என்னடா அப்படி உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிற? அர்ஜுன், அர்ஜுன், என்ன பார்க்குற? ம் அர்ஜுன், ஏண்டா ஓடி கழிச்சு போயிட்டியா? பாரு, நல்லா குந்தாணி ஆட்டம் உட்காந்துருக்கிற குந்தாணி. கீழே போவாத, கீழே போவாத, வா போகலாம், வா போகலாம், வா அர்ஜுன். நல்லா குந்தாணி மாதிரி குந்திக்கிற குந்தி. அப்படியா? நீ ஏன் ரெண்டு நாளைக்கு அந்த பெல்ட் போட்டுக்கிட்டே இரு. தான் அந்த ரவுடி பையன் பார்த்தானா கல் எடுத்து அடிப்பான். பெல்ட் போட்டுக்கிட்டு இருந்தேன்னா தான் பயந்துக்குவான். ம் சொல்லு, என்ன அங்கே என்னடா அப்படி பார்க்குற? வா போகலாம், வா போகலாம்.